பெண் அஞ்சல் ஊழியருக்கு நெருக்கடி கொடுத்து தற்கொலைக்கு தூண்டிய அஞ்சல் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி அஞ்சல் ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் தலைமை தபால் அலுவலகம் முன்பு அகில இந்திய அஞ்சல் ஊழியர் சங்கம், அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம், தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கம் ஆகியவற்றின் கூட்டமைப்பு சார்பில் அகில அஞ்சல் ஊழியர் சங்க தலைவர் அழகர்சாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரை கோட்டம் திருப்பரங்குன்றம் அஞ்சலகத்தில் பெண் தபால் ஊழியராக பணிபுரிந்த சுமதிக்கு நெருக்கடி கொடுத்து தற்கொலைக்கு தூண்டிய அஞ்சல் அதிகாரி தீபராஜனை பணி நீக்கம் செய்யக்கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க செயலாளர் ராஜசேகர், பொருளாளர் பழனிவேல், அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்க தலைவர் சென்றாய் பெருமாள், செயலாளர் கருப்பையா, பொருளாளர் பழனிவேல் உள்ளிட்ட பெண் ஊழியர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அஞ்சல் நிர்வாகமே, மண்டல அஞ்சல் நிர்வாகமே, நீக்கிடு, நீக்கிடு,
மாநில அஞ்சல் நிர்வாகமே, மண்டல அஞ்சல் நிர்வாகமே, நீக்கிடு, நீக்கிடு.
அஞ்சல் ஊழியருக்கு, நெருக்கடி கொடுத்திட்ட, தற்கொலைக்கு தூண்டிய, ஆய்வாளர் தீபராஜனை, ஆய்வாளர் தீபராஜனை, வேலையை விட்டே நீக்கிடு, வேலையை விட்டே நீக்கிடு, சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய், உடனடியாக சஸ்பெண்ட் செய், எடுத்திடு, எடுத்திடு, துறை ரீதியான நடவடிக்கையை, உடனே எடுத்திடு,
அஞ்சல் ஊழியருக்கு நெருக்கடி கொடுத்திட்ட, தற்கொலைக்கு தூண்டிய ஆய்வாளர் தீபராஜனை, ஆய்வாளர் தீபராஜனை வேலையை விட்டே நீக்கிடு, வேலையை விட்டே நீக்கிடு. சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய், உடனடியாக சஸ்பெண்ட் செய். எடுத்திடு, எடுத்திடு. துறை ரீதியான நடவடிக்கையை உடனே எடுத்திடு.